ஏ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டே டூவில் கொடைக்கானல் வில்லேஜ் டூர் எங்கெங்கே போகணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். டே ஒன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லோக்கல் ட்ரிப்பாக கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ நம்ம எல்லாமே எல்லா பிளேசஸும் பார்த்தாச்சு. அந்த வீடியோ பார்க்கலன்னா மறக்காம கீ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்போம், அதை பாருங்க. டிரைவர் நைன் ஓ கிளாக் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு பிடி பிடிச்சாச்சு. இட்லி தோசை பூரின்னு சொல்லிட்டு ஒரு பிடி பிடிச்சி நாங்கள் கிளம்பியாச்சு. இன்ட்ரோல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து எங்கே போயிட்டு இருக்கோம்னா லோக்கல் லோக்கல் ட்ரிப்பில் முடிச்சுட்டு வில்லேஜ் டூருக்கு தான் கிளம்பியாச்சு. ஸோ வில்லேஜ் வில்லேஜ்னு சொல்கிறது எந்த வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் இருக்கிற ஒரு அழகிய வில்லேஜ் தான் பூம்பாறைன்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த கிராமம் வந்து கொடைக்கானல்லேருந்து எயிட்டீன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குங்க. இது ஒரு மலை கிராமம் தான். இது பழனி மலையோட இதயம் போன்றதுன்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மீட்டர் உயரத்துல இந்த கிராமம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம போற பூம்பாறை வில்லேஜுக்கு வழியிலே பார்த்தீங்கன்னா நம்மளால பழனி மலையோட வியூ பார்க்க முடியுங்க. ஸோ நம்ம அங்கதான் போயிட்டு இருக்கோம். பழனி மலை பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்ல ஒரு மலை தொடர் தான் பழனி மலை, அங்கதான் அமைஞ்சிருக்கு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில கிழக்கு நோக்கி விரிவாக்கமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூறு அடி உயரம் வரை, அதாவது கடமட்டத்திலிருந்து எட்டாயிரத்தி எண்ணூறு அடி உயரம் வரை இருக்குங்க. நீங்க இயற்கையை நேசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வியூ பாயிண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மேகமூட்டத்துடன் அந்த மலையை பார்க்கும்போது அந்த ஃபாக் எல்லாம் மூவ் ஆகும்போது ரொம்ப அருமையா இருந்துச்சு இந்த காட்சி. அந்த இதமான சூழல் எல்லாமே அருமையா இருந்தது.
அந்த வியூ பாயிண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் கடை இருந்துச்சுங்க. இங்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. டீ காஃபி எல்லாமே சுட சுட இருந்துச்சு. இந்த குளிருக்கும் இந்த வியூ பாயிண்ட்டுக்கும் நம்ம டீ காஃபி குடிக்கும்போது ரொம்ப நல்லா இதுவாக இருந்தது. வீடியோ ஃபோட்டோக்கு இந்த சீனரி ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு நாங்கள் கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போகிற ஸ்பாட் பார்த்தீங்கன்னா பூம்பாறை மகாலட்சுமி கோயில். நம்ம பழனி ஹில் வியூ பாயிண்ட் பார்த்துட்டோம்ல, அது அதே ரோட்ல வந்து அடுத்தது ப இந்த ஸ்பாட் வருங்க நம்மளுக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சின்ன மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருந்துச்சு. பெரியவங்களும் ஏறலாம் தாராளமாக, ஆனால் கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் இருந்துச்சு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கட்டின கோயில் தான் இது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக காரணத்தால் மட்டும் இல்லாமல் இந்த இயற்கையின் சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப ஃபேமஸான பிளேஸ் இது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கேரளா கோயில் கட்டிடக்கலை பாணியில வந்து இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. கருவறையில பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சிலை வச்சிருக்காங்க. மகாவிஷ்ணு, ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி ஆகியோர் உலோக உற்சவ சில சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரதான சன்னதியில வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோயில விநாயகர் சிலையும் ஒரு சில நா நாகர் சிலைகளும் இருந்துச்சு. கோயிலுக்குள்ள கேமரா not அலௌடுங்க. இந்த சின்ன மலை மேலே ஏறி வர்றது கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த இயற்கை காட்சிகள் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகா அருமையா இருந்தது. இந்த கோயில் நம்ம கோயிலை விட டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாமி கும்பிட்டு வெளியில வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா லக்ஷிதா, தனிஷா, ஹர்ஷித், டிக்ஷன் எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த கோயிலோட சிறப்பே பார்த்தீங்கன்னா பள்ளத்தாக்குகள், மலைகள் மற்றும் சமவெளிகள் அழகிய காட்சிகளை இந்த ஆலயம் வந்து சூழப்பட்டிருக்கிறது தான் இந்த கோயிலோட சிறப்பே. ஃபோட்டோஸ் இருக்கிறதுக்கு, வீடியோஸ் இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் சூப்பரான பிளேஸுங்க. ஃபுல்லாக அந்த க்ரீனிஷாக அந்த மலை எல்லாம் பக்கத்துலேயே இருந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்தது.
நம்ம எங்க போக போறோம்னா பூம்பாறை வில்லேஜுக்கு தாங்க போக போறோம். இங்கிருந்து கீழே பார்த்தா அந்த வில்லேஜ் எவ்வளோ அழகா தெரியுது பாருங்க. இந்த பூம்பாறையின் வரலாறு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாவே இருக்கும்னு சொல்றாங்க. இந்த மொட்டை மாடி வயல் தாங்க ரொம்ப ஃபேமஸ் இங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இவ்வளோ அழகா விவசாயம் பண்ணாங்க. அதுவும் அழகா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கிற மாதிரி ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த வியூ. இந்த கொடைக்கானல்ல ஃப்ரெஷ்ஷான கேரட் கிடைக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பூம்பாறையில ரொம்ப ஃபேமஸ் ஆனது பாத்தீங்கன்னா பூண்டு உற்பத்தி ரொம்ப அதிகமா விளைச்சல் இங்க இருக்குங்க. பீன்ஸ் இந்த மாதிரி நிறைய விதமான ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் எல்லாமே இங்க கிடைக்கும். இந்த கிராமத்துல இது தவிர்த்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு குழந்தை வேலப்பர் முருகன் கோயில் வந்து ரொம்ப சிறப்பான ரொம்ப ஃபேமஸான கோயில். நம்ம இந்தியாவில இருக்க எல்லா கோயிலும் பாத்தீங்கன்னா ஐம்பொன், வெண்கலம், கற்களால் இந்த மாதிரி சிலைகள் தான் இருக்கும். இந்தியாவில நவபாஷண பாஷணத்தால் உருவாக்கப்பட்ட சிலை வந்துட்டு முருகன் பழனி கோயில இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். போகர் பழனி மலையில அச்சிலையை உருவாக்குனதுக்கு அப்புறம் வந்து மறுபடி சீன நாட்டிற்கு சென்று பஞ்சபூத சக்திகளை மீண்டும் பெற்று யானை முட்டி குகைக்கு வந்து ஞான நிலை அடையும் பிரம்மத்தை உணர்ந்து கொள்ளவும் ஆதிபராசக்தியின் துணையோடு குருமுப்பு என்ற அருமருந்தை நிலைநிறுத்தவும் பஞ்சபூதங்களை நிலைநிறுத்தி அதன் மூலம் நவபாஷ சிலையை உருவாக்கியது தான் இந்த குழந்தை தேவேலன்னு சொல்றாங்க. இந்த கோயில் பாத்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு வரலாற்றை கொண்டதாக சொல்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா தை இல்லைன்னா மாசி மாதத்துல வந்துட்டு இந்த பூம்பாறை முருகனுக்கு தேர் திருவிழா நட கொண்டு வராங்க. அது ரொம்ப சிறப்பானது ஒண்ணு. முருகன் இந்த முருகன் நினைச்சாதான் நம்மளுக்கு இந்த கோயிலுக்கு வர முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ நவபாஷண சிலை வந்து பழனியில மட்டும் இல்லாம இங்கேயும் இருக்குன்னு எங்க விஷயம் எனக்கு கேள்விப்படும்போது ரொம்ப சந்தோஷமா ஆச்சரியமாவும் இருந்துச்சு.
ஃபுல்லா இயற்கையோட சூழலோட அழகு தான் இருந்துச்சு. அந்த அழகு எல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது டைம் போனதே தெரியல. நம்ம கிராமத்துக்கு வந்துட்டோம். கிராமத்துக்குள்ள வந்தோடனே பாத்தீங்கன்னா நமக்கு இந்த கோயிலை பார்க்க முடியும். முருகப்பெருமானுக்கு அருகிலே பாத்தீங்கன்னா அருணகிரிநாதருக்குரிய சிலையும் இருந்துச்சு. அருணகிரிநாதர் தான் வந்து இந்த முருகனுக்கு வந்து குழந்தை வேலன்கிற பேரை வந்து கொடுத்தாரு. கோயிலுக்குள்ள போகும்போது சாமி எல்லாமே பாத்தீங்கன்னா சின்னதா இருந்தாலும் ரொம்ப அந்த நல்ல வைப் நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. நல்ல ஒரு பூரிப்பா இருந்தது. சாமி தரிசனம் எல்லாம் கும் பண்ணிட்டு பிரகாரம் சுத்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாகசிலை இருந்துச்சு. அது பக்கத்துல தண்ணி வந்தது. அது குடிச்சு பார்க்கும்போது ரொம்ப சுத்தமாகவும் தேன் மாதிரி இனிப்பாகவும் இருந்ததுங்க. இந்த கோயிலோட சுற்றுச்சூழல் ரொம்ப அகலமா நல்லா நீட்டாவும் அழகா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சத்தமே இல்லாம நிசப்தமா நல்லா ப்ரே பண்ணிட்டு போகிறதுக்கு நல்லா இருந்தது. சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா குட்டி குருவி பார்த்த சிட்டுக்குருவி அழகா சாப்பிட்டுட்டு இருந்தது. சிட்டுக்குருவி நம்ம ஊர்ல எல்லாம் பாக்குறது ரொம்ப அரிதா இருக்கு இப்பெல்லாம். இங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படியே ஒரு சின்ன பிரேக் போடலாம்னு சொல்லிட்டு ஒரு மசாலா பூரி வாங்கினோம். ரொம்ப அருமையா இருந்துச்சு டேஸ்ட் எல்லாம். சரி சொல்லிட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு எல்லாம் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டோம். அன்னாச்சி பழம், கார்னு எல்லாமே செம்ம டேஸ்டா இருந்துச்சுங்க. கண்டிப்பா நீங்களும் வெளில வந்தா ட்ரை பண்ணி பாருங்க. வில்லேஜ் டூர்ல பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நாம மகாலட்சுமி பீடம், Palani view point, Palani hill view point, கிராமம் இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து வேற என்னென்ன போகணும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.